AC, water heater, washing machine இவற்றிற்காக உங்கள் வாழ்நாளில் நீங்கள் ₹20 லட்சம் வரை கரண்ட் பில்லாக செலவிடுவீர்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா?
இந்த கண்ணுக்கு தெரியாத செலவு உங்கள் சேமிப்பை மட்டுமல்லங்க, உங்கள் கனவுகளையும் சேர்த்து கரைக்கிறது. ஆனால் இந்த நிலையை மாற்ற முடியும்.
எங்கள் வாடிக்கையாளர் திரு கார்த்திக் இந்த மாதாந்திர செலவை 90% குறைத்து விட்டார். அவர் சொல்கிறார், ₹3000 பில் கட்டின நான் இப்போ ₹300 தான் கட்டுறேன்.
இது எப்படி சாத்தியம்? எங்களின் மூன்று தனித்துவமான வாக்குறுதிகள்: 22 வருட அனுபவம், 15 முதல் 20 நாளில் சூப்பர் ஃபாஸ்ட் மானியம், 4% உடனடி தள்ளுபடி.
இதன் இறுதி பலன் 3-5 ஆண்டுகளில் உங்கள் முழு முதலீட்டையும் திரும்பப் பெறுங்கள். அதன் பிறகு அடுத்த 25+ ஆண்டுகளுக்கு மின்சாரம் முற்றிலும் இலவசம்.
உடனே நம்ம ஏஷியன் பவர் டெக்குக்கு கால் பண்ணுங்க. 9489900140, 9489900141.